உங்களுடைய போர் வீரர்களையும் நாங்கள் மதிக்கிறோம், உங்களுடைய போராட்டத்தை மதிக்கிறோம். எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட உங்களுடைய போர் வீரர் ஒருவரை கூட உடுப்பை கழட்டியோ அல்லது சரணடைந்த ஒரு போர் வீரரை துவக்கால் சுட்டோ இந்த வரலாறு இருநூற்றி இருபத்தஞ்சு இருநூற்றி ஐம்பது அஞ்சூறு ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு மக்கள் அந்த புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே கொலை செய்யப்படுகிறார்கள்.
இருநூற்றி இல்லை தமிழ் என்று சொல்லி
இனத்தின் ஒரு மிகப்பெரிய கோடாலி என்பது இந்த வைத்தியர் சங்கமுத்து சத்தியமூர்த்தி. நீங்கள் ஊழல் என்று சொல்லுகின்ற அதே மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் இவரை ஒரு கபினட் அமைச்சராக இரு கபினட்டிலே இவருக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் எடுத்து யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அந்த எங்களுடைய இனப்படுகொலையை காட்டி கொடுத்ததற்காக யாழ்ப்பாணத்திலே இருக்கிற வடக்கு மாகாணத்தின் போதனா வைத்தியசாலைக்கு சாகும் வரைக்கும் ஒரு போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக நியமி.
அவருடைய எங்களுடைய அமைத்திருக்கிறார்
வடக்கு மாகாணத்தில் இருக்கிற நீதிபதிகளுக்கு ஒரு கனிவான வேண்டும்.
தான்
சத்தியமூர்த்தி போன்றவர்கள், கேதீஸ்வரன் போன்றவர்கள், இந்த ஜிஎம்ஓ மயூரன் போன்றவர்கள், சுயந்தன் போன்றவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள் வரும்போது தயவு செய்து நடவடிக்கை எடுங்கள் என்று ரத்ன அவர்கள் எம்பி அவர்களுக்கும் அவருடைய பத்து நிமிடங்களை எனக்கு தந்திருக்கிறார். முக்கியமான விடயங்கள், இந்த மே பதினெட்டாம் ஆண்டு எங்களுடைய தேசிய இனம், எங்களுடைய தமிழ் இனம் அழிக்கப்பட்டது. அதை நாங்கள் ஒரு துக்கமர துக்ககரமான நாளாக கொண்டாடுகிறோம். பத்தொன்பதாம் திகதி நீங்கள் அதை ஒரு உங்களுடைய வெற்றி நாளாக கொண்டாடுகிறீர்கள். நீங்கள் எங்களை காயப்படுத்துகிறீர்கள். ஆனால் நாங்கள் உங்களை காயப்படுத்த விரும்பவில்லை. உங்களுடைய போர் வீரர்களையும் நாங்கள் மதிக்கிறோம், உங்களுடைய போராட்டத்தை மதிக்கிறோம். எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட உங்களுடைய போர் வீரர் ஒருவரை கூட உடுப்பை கழட்டியோ அல்லது சரணடைந்த ஒரு போர் வீரரை துவக்கால் சுட்டோ இந்த வரலாறுகளும் இல்லை. அவற்றை நான் சொல்லிக்கொண்டு மிக முக்கியமான விடயத்துக்கு வருகிறேன். என்னவென்றால், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பதை தீர்மானிப்பதற்கு நான்கு வைத்தியர்கள் கடந்த நாட்களிலே இந்த மே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே வேலை செய்த வைத்தியர்களே மிக முக்கியமானவர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள். ஒரு அந்த நேரங்களிலே இவர் ஒரு இன்டர்நேஷனல், அதாவது வந்து வெளிநாட்டிலே இருக்கின்ற சமாதானம் தொடர்பான ஊடகங்களுக்கு இவர் சொல்லியிருப்பார், ஒரு நாளைக்கு இருநூற்றி இருபத்தஞ்சு இருநூற்றி ஐம்பது அஞ்சூறு ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு மக்கள் அந்த புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மறுபடியும் பூசாவுக்கு அழைக்கப்பட்டு பூசாவிலே அவர் அங்கே மிகவும் தரமாக கவனிக்கப்பட்டு அதன் பிறகு ஐடிஎன் அல்லது ஐடிஎன் தொலைக்காட்சியிலே அவர் சொல்லியிருப்பார், அங்கே எந்த கொலையும் நடக்கவில்லை, அங்கே யாருமே சாகவில்லை, மக்கள் இறக்கவே இல்லை, எங்களுடைய தமிழ் இனத்தின் ஒரு மிகப்பெரிய கோடாலி என்பது இந்த வைத்தியர் சங்கமுத்து சத்தியமூர்த்தி. அவருடைய அந்த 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 எங்களுடைய கொலைகளை செய்த அந்த அரசாங்கம், உங்களுக்கு இப்போது எதிராக இருக்கின்ற அந்த எதிர்கட்சியில் இருக்கிற அரசாங்கம் எங்களுடைய மக்களை ஒன்று ஒவ்வொன்றா கொலை கொலை செய்து எங்களை உடுப்பில்லாமல், எங்களுடைய பெண்களை உடுப்பில்லாமல் ரேப் பண்ணி சுட்டு சாக்கொண்ட வரலாறுகள், ஒரு இனப்படுகொலை நடந்த வரலாறுகள், எங்களுடைய உடல்கள் உயிரோடு அப்படியே பில்டோசர் போட்டு மூடப்பட்ட வரலாறுகள், வீடியோக்கள் சேனல் போவிலே தெளிவாக வந்திருக்கிறது. அந்த இனப்படுகொலைக்கு அரசாங்கத்திற்கு சார்பாக நின்றவர் தான் இந்த தங்கமுத்து சத்தியமூர்த்தி எனப்படுகின்ற வைத்தியர். இவர் தொடர்பாக இன்றைய காலைய தினம் நான் ஒரு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கேள்வி மூலமான விடைக்கு இவரிடம் நாங்கள் இவரை நீங்கள் அதாவது கடந்த மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்க காலத்திலே இவர் ஒரு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாத ஒரு கன்சல்டன்ட் அல்லாத ஒரு ஆக்டிங் கன்சல்டன்ட் ஒருவரை கபினட் அரசாங்கம், இப்போது நீங்கள் ஊழல் என்று சொல்லுகின்ற அதே மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் இவரை ஒரு கபினட் அமைச்சராக இரு கபினட்டிலே இவருக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் எடுத்து யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அந்த எங்களுடைய இனப்படுகொலையை காட்டி கொடுத்ததற்காக யாழ்ப்பாணத்திலே இருக்கிற வடக்கு மாகாணத்தின் போதனா வைத்தியசாலைக்கு சாகும் வரைக்கும் ஒரு போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக நியமித்திருக்கிறது. அதன் பின்னர் இவருக்கு தேசத்திற்கு மகுடம் என்று எல்லாம் பட்டங்கள் சூட்டப்பட்ட அரசாங்கத்தால எங்களுடைய டயஸ்போராவினுடைய எங்களுடைய இதயமாக இருக்கின்ற தமிழ் மக்களுடைய உறவுகள் வெளிநாட்டில் இருந்து அரசாங்கம் உதவி செய்யவில்லை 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 என்று வெளிநாட்டிலிருந்து அவ்வளவு பணம் கோடான கோடி பணங்களை அந்த ஒரு வைத்தியசாலை, நான் ஒரு வைத்தியசாலை அதிகாரி என்ற அடிப்படையில் நிர்வாகி என்ற அடிப்படையில் எனக்கு அது தெரியும். ஒரு வைத்தியசாலைக்கு வர வருகின்ற ஃபண்ட், அதாவது வரப்படுகின்ற பணம் அந்த வைத்தியசாலையில நினைத்தவாறெல்லாம் அவர் அங்கே இருக்கிற டிரெக்டர் பாவிக்க முடியாது. அதை அந்த வெல்ஃபேர் சொசைட்டி ஒன்றுக்கு எடுத்து அங்கே ஒவ்வொரு வருடமே அந்த அதற்குரிய அபிவிருத்தி நடவடிக்கைகளை செய்யும் போது அங்கே அதுக்கு ஒரு ஒடிட் இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலே நடக்கின்ற அபிவிருத்தி குழு கூட்டங்களில், அதாவது அபிவிருத்தி வெல்ஃபேர் சொசைட்டியிலே அல்லது ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட் சொசைட்டியிலே ஒரு ஆடிட் ரிப்போர்ட் கூட இதுவரைக்குமே எங்களுடைய இன்லேண்ட் ரெவன்யூக்கு அனுப்பப்படவில்லை. ஸோ அவற்றை நான் கேள்வி கேட்ட போதுதான் என்னை இந்த ஜிஎம்ஓ என்று சொல்லப்படுகின்ற இந்த வைத்தியர்களுடைய மாஃபியா என்னை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே பதினேழு மில்லியன் ஒரு கோடி எழுபது லட்சம் ரூபாய்க்கு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு உபகரணங்கள் வேண்டி கொடுத்திருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் நான் அங்கே போன போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த எந்த ஒரு உபகரணங்களும் அங்கே இருக்கவில்லை. அந்த பதினேழு மில்லியன் எங்கே போனு தெரியவில்லை. அதனால் அந்த பிரச்சனைகளை நான் பொதுவெளிக்கு கொண்டு வந்த போது ரணிலுடைய அரசாங்கம் என்னை பத்தொன்பது நாட்கள் சிறைக்கு அனுப்பியிருந்தது. அதை விட மன்னாரிலே ஒரு குழந்தை ஒரு குழந்தையும் தாயும் இறந்ததற்காக நீதி கேட்க போனதுக்காக பத்தொன்பது நாட்கள் சிறை சென்றவன் நான். அதனால் தான் மக்கள் விரும்பி நீ இங்கே நின்று கேள்வி கேட்டால் உன்னை அரசாங்கம் கொள்ளுகிறது என்றால் நீ மறுபடியும் பாராளுத்துக்கு பாராளுமன்றத்துக்கு போ என்று சொல்லி பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறது. ஆனால் இங்கேயும் வந்து இந்த கேள்வியை கேட்கின்ற போது சுகாதார அமைச்சர் சொல்லுகிறார், அது அதாவது போர்ட் சர்டிபிகேஷன் அவரிடம் இல்லை. அதை சொல்வதற்கு கூட சுகாதார அமைச்சருடைய பிரதி அமைச்சர் சொல்லுகிறார் போர்ட் சர்டிபிகேஷன் இல்லை என்பதை தாங்கள் சொல்ல மாட்டோம் என்று. இன்று லால் பனாப்பட்டிய டிடிஜி எம்எஸ் ஒன்னிடம் கேட்கின்ற போதும் அவருக்கு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லை, அதனால் நாங்கள் அந்த கடிதம் ஆர்டிஐ அனுப்பியிருக்கிறேன், பதினாலு நாட்களில் பதில் தரணும், மூன்றரை மாதங்களாக தரவில்லை. இதை நாங்கள் நீதிமன்றத்திலே பார்த்துக் கொள்கிறோம். ஆனால் இதன் அடிப்படை எங்கே இருக்கிறது என்றால் இந்த ஜிஎம்ஓ யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மயூரன் என்று சொல்லப்படுகின்ற ஜுடிஷியல் மெடிக்கல் ஆபீசர், அவர் ஒரு ஜேஎம்ஓ அல்ல, ஆனால் எம்ஓ மெடிக்கல் லீகல் மயூரன் எனப்படுவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வைத்தியர்களை எல்லாமே அந்த ஜேஎம் ஜிஎம்ஓ என்ற ஒரு பயம் ஒன்றை ஏற்படுத்தி வைத்தியர்களுடைய இடமாற்றம், வைத்தியர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே அவர் அவர் மூலமாகத்தான் இயங்குகிறது. அண்மையில கூட தெல்லிப்பளையிலே ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி ஒரு முஸ்லீம், அதை திரும்பவும் சொல்லுகிறேன், ஒரு முஸ்லீம் இனத்தை சேர்ந்த ஒருவர் அந்த வைத்தியசாலையிலே ஒன்பது மணிக்கு அனுமதிக்கப்பட்டு இரவு பதினோரு மணி வரைக்கும் அந்த சுயந்தன் என்று சொல்லப்படுகின்ற என்னுடைய நண்பர் வரை அந்த வைத்தியர் அவருடைய அன்றைக்கு அவருடைய டியூட்டி அந்த வைத்தியசாலையிலே எமர்ஜென்சி யூனிட்ஸிலே இல்லை. ஆனால் அவர் டயாலிசிஸ் யூனிட்டிலே இணைக்கப்பட்டவர். இந்த ஜிஎம்ஓ என்னுடைய பெரிய ஒரு அடிவருடி, தெளிவாக சொல்லுகிறேன் குருபரன் அவர்களுக்கு அடிவருடி. அந்த அரு அடிவருடி அன்றைய தினம் அந்த முஸ்லீம் அம்மாவை பார்க்காததால் சண்டை பிடித்து இரவு பதினோரு மணிக்கு பிரைவேட் ஆம்புலன்ஸிலே கொண்டு போய் நொதோன் மெடிக்கல் காரில் காட்டியிருக்கிறார்கள். அந்த நோயாளியினுடைய மகன் போய் தெல்லிப்பளை போலீசிலே முறைப்பாடுகளை செய்த போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதன் பிறகு அவர் டிஐஜியை சந்தித்து அதுக்கு பிறகு போலீஸ் சேவை ஆணைக்குழுவுக்கு வந்து சிஐடிக்கு கூட கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே அந்த ஜிஎம்ஓ என்ற அடிவருடியாகிய மயூரனோ அல்லது அந்த அந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கிற நொதோன் பிரவின்ஸ் ஜிஎம்ஓயோ எங்களுடைய சுகாதார அமைச்சரோ யாருமே அதை கட்டுப்படுத்துவதாக இல்லை. இவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே கை வைத்தால் அவர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவார்கள் என்ற ஒரு பயம் இருக்கிறது. இந்த ஊழலை ஒழிப்போம் என்று வந்த நீங்கள் இதுவரை காலமே தனி ஒருத்தனாக நான் போராடுகிறேன். ஆனால் நீங்கள் இதுவரையும் இன்றைய பார்த்தால் இன்றைய தினம் எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது. அம்பாறை வைத்தியசாலை, மறுபடியும் அது ஒரு முஸ்லீம் வைத்தியசாலை, அம்பாறை வைத்தியசாலையிலே வைத்திய அதிகாரிகளுக்கு எதிராக ஜிஎம்ஓஏ என்று ஸ்ட்ரைக் பண்ணுகிறது. அப்போது ஒரு ஒரு தொழிற்சங்கங்களிலே ஸ்ட்ரைக் பண்ணுவது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ஆர்பிட்ரேஷன், ஒரு நெகோசியேஷன், அதுக்கு பிறகு ஒரு ஸ்ட்ரைக்ன்றது ஒரு இன்ஃபார்ம் பண்ணப்பட வேண்டும். எந்த ஒன்றுமே இல்லாமல் எடுத்த வீச்சுக்கு ஜிஎம்ஓஏ வந்து இந்த இடங்களிலுமே வைத்தியசாலையிலே ஓபிடியை பூட்டுகிறது. ஒரு வைத்தியசாலை நிர்வாக நிர்வாகியாக சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே அந்த ஜிஎம்ஓயுடன் சண்டை பிடித்து என்னுடைய தொழிலை இழந்து என்னுடைய நிர்வாக பதவியை இழந்து பத்தொன்பது நாட்கள் நான் சிறைக்கு போய் இன்று வரை நான் போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் ஊழலை பிடிப்போம் என்று வந்து சொன்ன உங்களுடைய இந்த நூற்றி ஐம்பது பேர் சற்று சிந்தித்து பாருங்கள். அதை விட எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற நீதிபதிகளுக்கு என்ன ஒரு கனிவான வேண்டுகோள், நான் இருப்பேனோ இல்லையோ நாளைக்கு,
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් තියෙනවා.
நன்றி சார், நான் இருப்பேனோ இல்லையோ நீதிபதிக்கு கனிவான நீதிபதிகளுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள். எடுத்தவற்றுக்கெல்லாம் டிஃபமேஷன், அடிவருடி என்று சொன்னால் ஒரு டிஃபமேஷன், சித்து விளையாட்டு என்று சொன்னால் ஒரு டிஃபமேஷன். அப்ப நீ அப்படியான நீ அதாவது ஒருவன் கதைக்கிறான் என்றால் அந்த கதையை நிப்பாட்டுவதற்காக வழக்கு இருபத்தைந்து வழக்குகள் மீண்டும் போட ஒரு வழக்கு கூட இன்று எனக்கு எதிராக இன்னுமே தீர்மானிக்கப்படவில்லை. நான் குறை குறையானவன் அல்லது குற்றம் சாட்டவன் என்று இந்த அடிப்படையான விடயங்களை இன்றை பார்த்தால் அம்சி அம்சியினுடைய கொலைக்கான காரணங்களை உங்களுடைய கட்சி சார்ந்தவர் என்பதால் மறைக்கிறீர்கள். வடக்கு மாகாணத்திலே இந்த அனுரகுமார திசாநாயக்கருடைய அந்த ரணவிருவனுடைய பிரச்சனையை நான் திருப்பவும் நான் சிங்களத்தில் சொல்லுகிறேன். ඒ රණවිරුව අපි අපි හොඳට ගරු කරනවා. අපේ ජනාධිපතිතුමා කිව්වා රණවිරුවෝ මැරුවේ අපේ රට ඉන්න අපේ ජනතාව කියන කතාව දැන් මේ කොහමද මේගොල්ලෝ පාවිච්චි කරලා ආයේ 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 දැන් අපේ මේ ජනාධිපතිතුමාට මේ මඩ ගන්නවා. එතකොට ඒ එතුමාගේ හිතේ තියෙන්නේ අපි ඒ ඒක ඉවරයි. ඉවර වෙච්ච එකක් ආපහු කතා කරන්න ඕන නෑ. අපි මේකෙන් ඉස්සර ඉහළට යමු කියලා කොට ඒක අපි පාවිච්චි කරනවා පොලිටික්ස් එකට. ඊට අමතරව මට කියන්න තියෙන්නේ මට ඊයේ මේ කිව්වා අපේ நேற்றைய தினம் சொன்னார் எங்களுடைய அமைச்சர் வசூல் ராஜா என்று. நான் சொல்லுகிறேன், வசூல் ராஜா மட்டுமல்ல, வசூல் ராஜா எம்பிபிஎஸ் என்று வேறு போட்டுக் கொள்ளுங்கள், எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதை விட காணி பிரச்சனையை எடுத்து பார்த்தால் நேற்றைய தினம் இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நேற்று நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேர், நான், ஸ்ரீதரன் ஐயா, எங்களுடைய கயந்திரமா மனமொத்து மீண்டும் போராடி இருக்கிறோம். அந்த காணி பிரச்சனை தொடர்பான உங்களுடைய அந்த கசட்டை வாபஸ் வாங்குங்கள் என்று இருபத்தி மூணாம் தேதி நாங்கள் உங்களுடைய பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் நாங்கள் ஆனால் அரசாங்கத்துக்கு தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுக்கு யார் அரசாங்கத்துக்கு வாரார்கள் என்பது பிரச்சனை இல்லை. வருகின்ற அரசாங்கம் எங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுமா இருந்தால் அது உங்களுடைய அரசாங்கம் இருந்தால் உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருவோம். அவர்களுடைய அரசாங்கம் இருந்தால் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டை ரெண்டாக பிரிப்பதற்காகவோ அல்லது
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන ඔබේ කාලය අවසන්.
இந்த நாட்டை இரண்டாக பிரிப்பதற்கோ அல்லது இந்த நாட்டிலே பிரச்சனை ஏற்படுத்தவோ நாங்கள் விரும்பவில்லை. நாங்கள் உங்களை அன்புடன் ஆதரிக்கிறோம். இப்போதும் உங்களுடைய அரசியலை செய்யுங்கள், நாங்கள் உதவி செய்கிறோம். நாட்டிலே ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்துவதற்கும் உங்களுடைய அரசாங்கத்தை விழவிடாமல் பாதுகாப்பதற்கும் நாங்கள் உதவி செய்வோம். ஆனால் இவ்வாறான சத்தியமூர்த்தி போன்றவர்கள், கேதீஸ்வரன் போன்றவர்கள், இந்த ஜிஎம்ஓ மயூரன் போன்றவர்கள், சுயந்தன் போன்றவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள் வரும்போது தயவு செய்து நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
කතානායකතුමනි, ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්ජුනා මහත්මයා යාපනය ශික්ෂණ රෝහලේ අධ්‍යක්ෂකතුමා සම්බන්ධයෙන් තමයි ප්‍රශ්නය අහලා තියෙන්නේ. ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්ජුනා මහත්මයා සහ යාපනය රෝහලේ අධ්‍යක්ෂකතුමා අතර මෙම කාරණය පිළිබඳවත් සාකච්ඡා වන නඩුවක් යාපනය දිස්ත්‍රික් අධිකරණයේ නඩු අංක ඩැමේජස් ඇලඉරක් පහළොව ඇලඉරක් දෙදහස් විසිහතර යටතේ විභාග වන බැවින් මේ සඳහා පිළිතුරු දිය නොහැකි බව නීති අංශ විසින් දැනුවත් කරලා තියෙනවා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, என்னுடைய முதலாவது கேள்வியை கேட்கிறேன். இந்த வழக்கிற்கும் இந்த கேள்விக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த வழக்கு இவருக்கு என்போஸ்ட் இருக்கிறதா, இவர் சரியான முறையிலே பாராளுமன்றத்திலே அல்லது எங்களுடைய சுகாதார அமைச்சிலே பதவிக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறாக இருக்கிறாரா என்பது தொடர்பாகத்தான் இங்கே கேட்டிருக்கிறேன். இங்கே இந்த வழக்கிற்கும் இந்த கேள்விக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது பொதுமக்களுடைய கேள்வி. ஆகவே என்னுடைய முதலாவது கேள்வி, இந்த சம்பந்தப்பட்ட வைத்தியர் யாழ் போதனா வைத்தியசாலையிலே கேபினட் அமைச்சராக கேபினட்டால் ஒரு என்போஸ்டாக அமர்த்தப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவிட் தொடங்கிய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை இந்த இந்த வைத்தியசாலைக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பணம் ஒரு நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நன்கொடையாக வழங்கப்பட்ட பணத்தை நீங்கள் அறிவீர்களா? அது உங்களுக்கு தெரிந்துதான் இந்த நன்கொடையான வழங்கப்பட்ட பணம் சரியாக பாவிக்கப்பட்டிருக்கு என்பதை உறுதிப்படுத்த முடியுமா?
ගරු නියෝජ්‍ය.
ஆகையால் சில இடங்களிலே உள்ளவர்கள் இந்த உப்பை திருட்டுத்தனமாக எடுத்து அதிக விலைக்கு பொறித்து மாபியாவை உருவாக்குகின்றார்கள். உப்பு இப்பொழுது இருபத்தி ஐந்து கண்டெய்னர்கள் கொள்கலன்கள் என்ற அடிப்படையில் துறைமுகங்களில் வந்திருக்கின்றன. எங்களுடைய இறக்குமதியாளர்கள் எடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்று இரவிலிருந்து நேஷனல் சால்ட் தொடர்பாக வர எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே எதிர்கட்சியை நாங்கள் குறிப்பிடுகின்றோம். உப்பும் முடிந்து விட்டது. உங்களுக்கு தொங்கிக் கொண்டிருந்த கிருதியான கயிறும் உங்களுக்கு அறுந்து விட்டது. நீங்கள் வேறொரு கயிறை தேடி பாருங்கள்.
Point of order, please state.
මම පොයින්ට් ඔෆ් Order එක රයිස් කරනවා අනු දෙක.
தொண்ணூத்தி ரெண்டு இரண்டு ஆவண்ணா என்ற அடிப்படையில் இருபத்தி ஏழு கீழ் இரண்டாக காணப்படுகிறது. கட்சி தலைவருக்கு இந்த பாராளுமன்றத்தில் இருபத்தி ஏழு இரண்டின் கீழாக கேள்வி ஒன்றை தொடுக்க முடியும். இந்த உப்பு உற்பத்தி தொடர்பான விடயத்தை ஆணை இரவு உற்பத்தி உப்பு உற்பத்தி தொடர்பாக நான் கேட்டிருந்த இந்த கேள்வி இருபத்தி ஏழு கீழ் இரண்டாக அதனை இருபத்தி ஏழு இரண்டின் கீழாக கேள்வியை முற்படுத்தாமல் இருக்கின்றார்கள். பன்னிரண்டு நாட்களாக பாரிய பொய்யை குறிப்பிடுகின்றார்கள். அங்குள்ள மக்கள் ஆட்சேபனை தெரிவித்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். அங்கு இப்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது உற்பத்தி. ஆகவே இருபத்தி ஏழு கீழ் இரண்டாக அந்த வினாவை தொடுக்க எனக்கு முடியாதா? அப்படியானால் இருபத்தி ஏழு கீழ் இரண்டாக தொடுக்கப்பட்ட வினாவை ஏன் எடுக்காமல் இருக்கின்றீர்கள்? கௌரவ வசந்த சமரசிங்க அவர்களே, இருபத்தி ஏழு கீழ் இரண்டாக வினா தொடுக்கப்படுகிறோம், நாங்கள் பதில் அளிப்போம். பரந்தனில் வேறொரு பிரச்சனை உருவாக்க பாருகின்றார்கள். ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு ஏற்பாடு செய்யப்படுகின்றார்கள். வடக்கிலிருந்து தெற்குக்கு கொண்டு வர வேண்டாம் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். நாங்களே அதை நிறுத்தி இருக்கின்றோம். வடக்கிலிருந்து தெற்குக்கும் தெற்கிலிருந்து வடக்குக்கும் பொருட்கள் செல்லப்படுகின்றன, கொண்டு செல்லப்படுகின்றன. இது இலங்கை என்ற அடிப்படையில் நாங்கள் அந்த வாதத்துக்கு இடம் வழங்கப் போவதில்லை. ஆகவே வடக்கில் உள்ள பொருட்கள் தெற்குக்கு வருகின்றன, தெற்கத்தி தெற்கில் இருக்கின்ற பொருட்கள் வடக்குக்கு செல்கின்றன. எல்லா பொருட்களும் எல்லா இடங்களும் செல்கின்றது. மக்களை நீங்கள் பிழையாக வழிநடத்தவும் வேண்டாம், தூண்டவும் வேண்டாம். அதுக்கு நாங்கள் இடம் வழங்கப் போவதும் இல்லை.